இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிவிசி பைப்னாலே ஃபேமஸ் சேலம் தாங்க. அந்த சேலத்தில் தரமான தயாரிக்கிற ஒரு கம்பெனியுடைய வீடியோ பார்க்கலாங்க. இது எப்படி தயாரிக்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கே அம்சமாக பிரமாதமாக இருக்குங்க. இது தாங்க கட்டிங் மிஷின். பைப் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மீட்ரு வந்ததும் அறுக்குறாங்க. உள்ளே நுழைஞ்சதும் இதுதான் ஃபஸ்ட்டு ஒரு காட்சிங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு இன்ச் பைப்பு முடிகிற ஸ்டேஜில் நான் உள்ளே போயிருந்தேன். இப்போ வந்து நாலு இன்ச் பைப் முடியுதுங்களாம். அவங்களுக்கு தேவையான ஆர்டர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பைப் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பார்ட்டி சொன்ன ஆர்டர் கம்ப்ளீட் ஆனோன்னா வேறு சைஸ் மாற்றுறாங்க. பாருங்கள், ஏற்கனவே நாலு இன்ச்சு இந்த அளவுக்கு பைப் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு நூற்றம்பது பைப்பு பக்கமாக, நூற்றம்பது இரநூறுக்கு மேலேயே இருக்குங்க. இதுதாங்க பைப்புடைய குவாலிட்டி. பார்க்குறதுக்கே சைனிங்காக பல பல பலன்னு சும்மா கண்ணாடி மாதிரி மின்னுது. ஏன்னா ஐஎஸ்ஐ நினைக்கிறீங்களா? இல்லைங்க, இது ரீசைக்கிள் பைப். அதாவது பழைய பைப்புகளை அரைச்சி அதை புதுப்பிக்கிறது. வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பைப்பு முடிகிற ஸ்டேஜுங்களாம். ஸ்டார்டிங்லேருந்து காமிக்கிறேன். பைப் அறுத்த இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா அப்படியே மிஷினுடைய வியூ போக போக எண்டு வரைக்கும் தெரியுதுங்க. பிரம்மாண்டமாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பைப்பு முடிஞ்சிருச்சு ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு மிஷின் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்த செட்டிங் போடுறாங்க. அதாவது நாலு இன்ச் பைப் ஓடிட்டு இருக்கிறது, அடுத்து வந்து மூணு இன்ச் பைப் போடுறாங்களா. இப்படி ஆஃப் பண்ணதும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைப் கட் ஆகி உள்ளே இருக்கிற சென்டி செட்டிங்ஸ் தெரியுது பார்த்தீங்களா? அதுக்காக தான் இது காமிச்சிருக்கேன். ஒரு செயின் மாதிரி வருது, நடுவில் ஒரு பங்கு லப்பர் மாதிரி வருது. அதுக்கு அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஏறிட்டு இருக்குங்க. இதுதான் செட்டிங்க. இதுதான் எண்டு, செட்டிங்குடைய எண்டு. இந்த இடத்த வந்து இதை எடுத்து இதெல்லாம் கழட்டிட்டு சென்டராக மாட்டணுங்க.
கீழே இருக்கிறத
இப்போ வந்து ஃபஸ்ட்டு அதில் இருக்கிற தண்ணி சோர்ஸ்லாம் கழட்டுறாங்க.
மூஞ்சிலாம் கவர் பண்ண.
இது ரொம்ப கூலிங் பண்ணி வர தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நுழைஞ்சி வெளியே வரும்போது பைப் கூலிங் ஆகுதுங்களா. இதுக்கு பேர் சைஸருங்க. இதை ரிமூவ் பண்ணிக்கிறாங்க. பிவிசி பைப்னாலே சேலம் தாங்க ஃபேமஸ். அந்த சேலத்தில் ஒரு பல வருஷமாக ஸ்டாண்ட் ஆகிட்டு இருக்க கம்பெனியை, ரன் ஆகிட்டு இருக்க கம்பெனியில் வீடியோங்க இது. அந்த சைஸரை கழட்டிட்டு அடுத்து அந்த சைஸர் ஃபிட்டிங் ஆகிற ரிங்கை கழட்டிடுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சென்டரிங் லூஸ் பண்ணுறாங்க. இதுதான் வந்து பைப்புடைய வால் திக்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணுற போல்ட்டுங்களாம்.
ம்
இதெல்லாம் ரிமூவ் பண்ணும். ரிமூவ் பண்ணினா தான் இது செட்டிங் வருங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் ஹீட்ரு முன்னாடி மாட்டியிருக்காங்க. அதையும் ரிமூவ் பண்ணிடுறாங்க. ரிமூவ் பண்ணிட்டு பாருங்கள், ஹெவி லோடில் பைப் போட்டு லூஸ் பண்ணுற அளவுக்கு டைட் இருக்குங்க. இந்த சூட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போல்ட்டு இவ்வளோ டைட் இருக்குன்னா அது எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் ஆயில் ஊற்றி ஊற வைக்கிறதுனால கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்குங்க.
இல்லை.
ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பு தான் டைட்டாக இருக்குது. இது ஆறு போல்ட்டு ரிமூவ் பண்ணிடுறாங்க. முக்கால் இன்ச்சு, ஒரு ஆறு இன்ச்சு நீளம், அஞ்சு இன்ச்சு நீளம் இருக்குங்க. நல்லா ஹெவியான ஐ டிவிஎஸ் போல்ட் மாதிரி இருக்குங்க, சூடு தாங்குற மாதிரி. அதுக்கடுத்தது அந்த ரிங்கை ரிமூவ் பண்ணோன்னே அந்த பைப்புடைய அவுட்டரை நிர்ணயம் பண்ணுற புஷ்ஷுங்க இது. இதையும் ரிமூவ் பண்ணுறாங்க. பாருங்கள், உள்ளே வந்து பார்த்திங்கன்னா துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கோசரம் நான்ஸ்டிக் கோட்டிங் குரோமியம் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா பைப்பில் அந்த பின்னை சுற்றி, அதாவது அந்த மேண்டில் சுற்றி இருக்கிற சரக்கை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. கலர் மாறி இருக்குங்க மிஷின் நிறுத்தினதுனால. இந்த மாதிரி நிறுத்தினோடனே கலர் மாறிடும். ரொம்ப நேரம் விட்டால் பர்னிங் ஆகிடுங்க. இப்போ வந்து சம்டி வச்சு அந்த இன்னர் மேண்டல், அதாவது இன்னர் பின்னுன்னு சொல்லுவாங்க, அதை ரிமூவ் பண்ணுறாங்க. ஃபுல் டைட் இருக்குங்க, பயங்கரமான ஹீட்டுங்க. குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு டிகிரி வரைக்கும், அதாவது ஃபேரன் ஹீட்டுன்னு நினைக்கிறேன், அந்த டிகிரியில் வந்து ஹீட் வரும். சொல்லப்போனால் தோசைக்கல்லை விட ரெண்டு மடங்கு ஹீட்டாக இருக்குங்க. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஏற்கனவே ஹீட்டு இதுக்கோசரம் தயார் பண்ணி வச்சுருக்காங்க மூணு இன்ச் செட்டிங். அதை ஃபில் க்ளீன் பண்ணிவிட்டு அது வரைக்கும் இந்த மிஷினுக்கு முன்பகுதியில் இருக்க சரக்கை க்ளீன் பண்ணுறாங்க. இந்த முன்பகுதியில் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் திருப்பி கம்பி போகுதோ அது வரைக்கும் க்ளீன் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த மேண்டலை ஆயில் அப்ளை பண்ணிட்டு கொண்டாந்து டைட் வைக்கிறாங்க. எல்லாமே சாக்கோட தான் பிடிக்கிறாங்க. தவறி கையில் ஒட்டினுச்சுன்னா உங்களுக்கு தோலே அதில் ஒட்டிக்கும், அந்த அளவுக்கு ஹீட்டுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணிட்டு டைட் எண்டு வரைக்கும் வச்சு சம்தியில் ரெண்டு தட்டு தட்டுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து உங்களுக்கு அவுட்டரில் வர ஷேப்பிங் புஷ்ஷு மாட்டுறாங்க. இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ முன்னாடி ரிங்கை மாட்டி விட்டு அந்த போல்ட்டு கரெக்டாக அந்த பாயிண்ட்டுக்கு நேராக அங்கே ஒரு மார்க் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு நேராக வச்சு டைட் வச்சுக்கிறாங்க. ஆறு போல்ட்டும் நார்மல் டைட் வச்சுக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த லேத்தில் செட்டிங் போடுறாங்க பார்த்திங்களா, அது மாதிரி வந்து இந்த ரவுண்டில் இருக்கிற கேப் ஒரே மாதிரியாக இருக்கிற அளவுக்கு அந்த சைடில் இருக்கிற அந்த எட்டு போல்ட்டும் டைட் வைக்கிறாங்க. எட்டோ ஆறு போல்ட் இருக்குங்க, அதை டைட் வைக்கிறாங்க. இந்த ஆறு போல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல கேப் இருக்கோ அந்த இடத்துல டைட் வைக்கிறாங்க. எந்த இடத்துல நெருங்கி இருக்கோ அந்த இடத்துல லூஸ் பண்ணி விட்டு இந்த லேத்தில் எப்படி ஒர்க் பண்ணுறாங்க அதே மாதிரி ஒர்க் பண்ணிவிட்டு அப்படியே எதிர் எதிர் மறையாக நார்மல் டைட் வச்சுட்டு அடுத்து ஃபுல்லாக லோடு கொடுத்து டைட் வச்சுறாங்க. அவ்வளோதாங்க இந்த செட்டிங். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மிஷினுக்குள்ளே இருக்க சரக்கு க்ளீன் பண்ணுங்களாம். அது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பாருங்கள். என்னுடைய சேனலில் இந்த பிவிசி பைப் கம்பெனி வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, R O service, electrical videos, electrical சம்மந்தப்பட்ட சர்வீஸ் வீடியோக்கள், அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா சமையல் வீடியோஸ், அடுத்து ஆம்பிளிஃபையர் செய்கிறது, ஸ்பீக்கர் பாக்ஸ் செய்கிறது, இன்னும் எக்கச்சக்கமான வீடியோஸ், அதாவது motor service, motor starter service, இன்னும் எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்க எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இப்போ பாருங்கள். ஃபுல் ஹீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த போல்ட் கழட்டணும், அதே அளவுக்கு ஹீட் ஆறாமல் பார்த்துக்கணுங்க. அந்த டைமிங்குள்ளே கழட்டணும். கிட்டத்தட்ட இந்த செட்டிங் அவங்க கழட்டி மாட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் ஆகிடுதுங்க. குயிக்காக பண்ணும், ஒரே ஆள் பண்ணுறதுல. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட ஹெல்ப்புக்கு ஆளுங்க இருக்காங்க. எல்லாமே நல்ல ஹெவி ஒர்க்குன்னு சொல்லலாம். பிவிசி பைப் கம்பெனி ஒர்க்குங்க அது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க விவசாயம் கஷ்டம், ரொம்ப கஷ்டம்னு. அது நூறு பர்சன்ட் உண்மைங்க. வெயிலில் கஷ்டப்படுவாங்க. ஆனால் அதுக்கு சம்மந்தப்பட்ட இந்த பைப் தயாரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிழலுக்குள்ளே வேலை செஞ்சாலும் அந்த வெயிலை விட கொடுமையாக வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு அது பழகி போச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு ஈடான ஒர்க்குங்க. இப்போ உள்ளே இருக்கிற சரக்கு கழட்டினோன்னா அதில் கொஞ்சம் டஸ்ட் இருக்குங்க. அடுத்து உள்ளே இருக்கிற சரக்கு மிஷின் ஆஃப் பண்ணதுனால கலர் மாறி இருக்கிறனால பழைய கலர் வர வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த உள்ளே இருக்கிற சரக்கை ரிமூவ் பண்ணிட்டு முன் பக்கத்தில் இருக்கிறத கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ எப்படி ஏற்கனவே முன்னாடி திருப்பி விட்டணுன்னாங்களோ அதே மாதிரி இதுலேயும் நோண்டி விட்டு அவங்களுக்கு கலர் சரியாக வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கப்புறம் அவங்க அந்த மெஸ்ஸை க்ளீன் பண்ணி வச்சு விட்டு அந்த ஜாலி வைக்கிறாங்க. இந்த மெஸ் இல்லாமல் இன்னொரு ஜாலி, அதாவது ஒன்றரை இன்ச் திக்னஸில் இருக்குங்க, அதை அப்படியே சென்டராக வச்சு டைட் வைக்கிறாங்க. இந்த பிவிசி தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா பகல் நைட்னு இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுதுங்க. நல்ல ஹெவியான ஒர்க்குங்க. ஆனால் வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க் பண்ணுறதை பார்த்ததுக்கு ரொம்பவுமே கஷ்டம்தாங்க. இருந்தும் வேலை செய்கிறாங்க. இவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, விவசாயிகள் மாதிரியே இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சிரமப்படுறாங்க விவசாயத்துக்கோசரம். வெயில் காலத்தில் வெயில் தொந்தரவுங்க, மழை காலத்தில் வேலை இல்லா தொந்தரவுங்க. இவங்களும் இந்த கஷ்டத்துக்கோசரம் வேலைக்கு வராங்க. பர்ஃபெக்டான தொழில் அப்படின்னு சொல்லலாம். வேறு லெவலாக இருக்குங்க, பார்க்குறதுக்கே வந்து இப்போ த்ரில்லிங்காக இருக்குது. இப்போது எல்லாம் டைட் வச்சுட்டு மோட்ரு போட்டோன்னே உள்ளே இருக்கிற அந்த மிச்சம் மீதி இருக்கிற சரக்கு வந்து பார்த்திங்கன்னா கலர் மாறி ஒரு மாதிரியாக வருதுங்க. இது உள்ளே இந்த எப்படி செவந்து போய் கலர் மாதிரி வந்துச்சோ அதே மாதிரி தான் வருதுங்க. இப்போது இதை வந்து ஒழுங்கு வர வரைக்கும் அவங்க சென்டர் திக்னஸ் வர வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. சைடு போல்ட்லாம் ஒரே நேராக ஸ்ட்ரெயிட்டாக வந்ததுக்கப்புறம் ஹீட்லாம் கரெக்டான லெவல் வந்ததுக்கப்புறம் மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு முன்னாடி இருக்கிறத அப்படியே துல்லியமாக நறுக்கி விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஏர் பங்க் ராடு மாட்டுறாங்க. இது எதுக்குன்னா வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் ஃபஸ்ட்டு கல்பனை பார்த்தீங்களா, அது இந்த இடத்துல காடி வழியாக காற்று வந்து பைப்பை உருண்டை பண்ணுங்களா, காற்று இந்த வழியாக விடுவாங்க கம்ப்ரஸர் ஏர். அது ஒரு பர்ஃபெக்டான ஒரு பாயிண்டில் வச்சு தேவையான சைஸில் வைப்பாங்க. இது சைஸர் இப்போ மாற்றுறாங்க. இதை மாட்டி விட்டு போல்ட் போட்டு டைட் வச்சுட்டு உள்ளே அந்த ராடு இப்போ டைட் வைக்கிறாங்க. ராடு மாட்டி விட்டு ஒரு செயின் மாட்டிடுறாங்க. அந்த செயினில் லப்பர் மாட்டி விட்டு ஏரை லாக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி லப்பர் தான் மாட்டுறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வரும் வீடியோவில் நீங்கள் பாருங்கள், கண்டினியூவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அது தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூலிங் பைப்பை கனெக்ட் பண்ணுறாங்க. ஃபுல்லாக கூலிங் ஃபவுண்டன்ஸ்ன்னு வச்சு அது மூலிமா கூலிங்காக வர தண்ணியை வந்து அந்த பைப்பில் மாட்டுறாங்க. இந்த காற்று கம்ப்ரஸர் காற்று இந்த ஓஸில் நுழைச்சாங்கன்னா இந்த வழியாக காற்றும் வருங்க. அடுத்து பைப் வருது. இது மோட்டர் ஆன் பண்ணதும் பைப் வெளியே வந்தோடனே தண்ணி கூலிங் பண்ணுறாங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சூடில் சுருங்கி சைஸ் வராதுங்களாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கூலிங் பண்ணி இழுத்துட்டு போகிறாங்க. நடுவில் அந்த ராடும் செயினும் இருக்குங்க. இதுதான் கன்வேயர். இதை வச்சோம்னா அந்த பைப்பு ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி இந்த அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவாங்க. அந்த பைப் வரதை வந்து ஒரே மாதிரியே இழுத்துட்டு போவாங்களாம். இது வந்து பிரிண்டிங் மிஷின். இப்போ ஓரளவுக்கு அவங்களுக்கு தெளிவாக பைப் வந்துருச்சுன்னு தெரிஞ்சவொடனே இந்த ரப்பர் பங்க் ராடு அந்த செயினில் மாட்டுவாங்க. இப்போ அதை நடுவில் கிழிக்கிறாங்க. இது வரைக்கும் காற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைசி வரைக்கும் போகுங்க. இப்போ இந்த ரப்பர் வைக்கும்போது ரப்பர் அதோட தடுத்துக்கும் போது உங்களுக்கு பைப் உருண்டையாகி பைப் ஃபினிஷிங்காகவும் ஒரே அளவாகவும் ஷைனிங்காகவும் பர்ஃபெக்டாக வருதுங்க. அதுக்காக தான் இந்த ரப்பர். இது மாற்றுறது தான் ஆப்ரேட்டருடைய ஒர்க்கு. அதுக்கு அடுத்தது வெயிட் செட் பண்ணும், பக்கத்துலேருந்து பார்க்கணும். பவர் கட் ஆகிடுச்சுன்னா இதே தொந்தரவு தான். அதுவும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆனிச்சுன்னா இப்போ கழட்டி மாட்டினாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து உள்ளே இருக்க சரக்கை சுத்தம் பண்ணி தான் மறுபடியும் மாட்டணும். பயங்கரமான ஒரு ஹெவியான ஒர்க்குன்னு சொல்லாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவு சரியாக வர வரைக்கும், அந்த ஃபினிஷிங் சரியாக வர வரைக்கும் அந்த வேஸ்ட்டாக அறுத்து போட்டுருவாங்க. இதுதான் மெட்டீரியல் கொட்டுற இடம். இது வழியாக மிஷினில் ரன் ஆகி அந்த சரக்கு இந்த டை செட் வழியாக வந்து அந்த சைஸ் மாதிரி கூலிங் ஆகி இந்த இடத்துல நடுவில் வந்து சென்ட்ரிங்கில் காற்று தடுக்கப்பட்டு ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் தண்ணி வந்து இந்த கன்வேயர் போகிற மாதிரி ஒரு சவுக்காயுதம் கட்டிடுறாங்க. அடுத்து வந்து கட்டிங் மிஷின்கிட்ட வந்ததும் வேஸ்ட்டாக இருக்கிறாங்க. இது வந்து வெயிட்டு மற்றும் சென்ட்ரு, அடுத்து வந்து சுற்றி ஒரே திக்னஸாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் குவாலிட்டியெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு அவங்களுக்கு திருப்தி ஆனதுக்கப்புறம் இருபது அடி பைப்பாக விடுறாங்க, அதாவது ஆறு மீட்டரில். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பைப்பு உங்களுக்கு கப்ளிங் போட்டு அந்த கப்ளிங் பர்ஃபெக்டாக செட் ஆகுதான்னு நுழைச்சி பார்த்துட்டு ஒரு சாம்பிளில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பண்டல் கட்டி லோடு பண்ணுறாங்க. இதுதான் கப்ளிங் ராடுங்க. இப்போ மூணு இன்ச் மாற்றிருக்கு. இதுதான் ஹீட்ரு. இதில் வந்து பைப் வந்து ஒரு கணக்கு காய்ச்சுறாங்க. அதாவது இந்த ராடு நீளத்தை காய்ச்சி சுற்றியும் ஒரே அளவுக்காக காஞ்சிருக்கா, நல்லா நெகிழுதா, மெல்ட்டிங் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு அதை அப்படியே சென்டராக ஒரே மாதிரியாக நுழைச்சி பெண்ட் எங்கேயா இருந்தால் அதை நிமித்தி விட்டு சரி பண்ணி விட்டு தண்ணீர் விட்டோம்னா கப்ளிங் பர்ஃபெக்டாக ஆச்சு, வேறு லெவலுங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் நல்லா ஆற விட்டு அது ஹைட்ராலிக் மூலிமா அந்த ராடை ரிமூவ் பண்ணிடுறாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அதை எடுத்து இந்த மாதிரி அடிக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு இரநூறு பைப் பக்கமாக இதில் இருக்குங்க. இதெல்லாம் இப்போ அவங்க பண்டில் கட்டி வெளியே எடுத்துகிட்டு அடுத்து வந்து மூணு இன்ச் ஓட்டுற பைப் இங்கே அடுக்குவாங்களாம். வேறு லெவலாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.